நான் பாவி. ஐயோ, அதான் வந்தேன் இதோ. ஐயா ஐயா, தூரியால் என்னோ நான் பாவிய. வாரேன் இதோ. இறைவா இறைவா, கொலைகாரன் என்னோ நான் துரோகிய. நான் வாரேன் இதோ. ஐயோ ஐயோ, இறைவா இறைவா, கொலைகாரன் என்னும் நான் துரோகிய. ஐயா தத்தி தரும் போதே சித்தம் கலங்குதே. எனக்கு தத்தி தரும் போதே சித்தம் கலங்குதே. தரும் போதே சித்தம் கலங்குதே. சற்று உயர்வ இருக்க இருப்பேனோ. ஐயோ இறைவா இறைவா, கடவுளே, இது என்ன எனக்கு சோதனையோ இறைவா.
ஏன் எனக்கு பேர் பட்ட நிலை பாத்தியா? இப்படி இருக்கிற பாத்தியா, துரியோதன வந்துட்டான்னு சொல்லி தண்ணி கூட பரவாயில்ல, தண்ணி கொடுத்து நல்லா இருக்கு சாமி. அப்படி வந்த மாதிரி தண்ணி கொடுத்தா மனசு கொஞ்சம் குளிர்ச்சாகுது அம்மா, சத்தியமா. ஆஹா பாபா, நான் சிறப்பாக இருக்கும் போது இறைவா நாடு என்று சொல்லபடியே நாடாகப்பட்டது. சீரும் சிறப்பாக ஐம்பத்தி ஆறாம் நாடு ஐம்பத்தி ஆறு நாட்டை சிறப்பாக ஆட்சி செய்து வந்தவன் அறுபது அடி தங்க சிம்மாசனத்தில் அமர்ந்து கொண்டு வெள்ளி துஜகம்பத்தை காலால் தாங்கி நான் அமர்ந்து கொண்டிருந்ததே. ஆனால் உங்களைப் போல் பார்க்கக்கூடிய மாதர்கள் அனைத்து பேர்களும் எனக்கு மலர்கள் தூவ ஆலங்கள் எந்த என்னை பார்த்த உடனே இறைவா மன்னாதி மன்னர் வருகிறார், ராஜாதி ராஜா வருகிறார் வருகிறார் என்று சொல்லி பார்க்கக்கூடிய பாமர மக்கள் அனைத்து பேர்களுமே என்னை வருக வருக என்று சொல்லி என்னை போற்றுவார்களே. இப்பொழுது என்னுடைய நிலைமை பார்த்தாயா? என் தம்பிமார் தொண்ணூத்தி ஒன்பது பேர்கள்
என் தம்பியே
துரைமார்கள் மாண்டார். ஐயோ
தம்பி மகள்
தம்பிமார் தொண்ணூத்தி ஒன்பது ஐயா பேர்கள். ஐயா துரைமார்கள் மாண்டார். ஐயோ
என் தம்பி மகள்
தமையன் கர்ணன் மாண்டான், தாத்தா பீஷ்ம துரோணர் மாண்டார்.
என் தமையன் கர்ணன் மாண்டான், தாத்தா பீஷ்ம துரோணர் மாண்டான். செல்வாக்கு சொல்வாக்கு எல்லாமே போச்சுதே. செல்வாக்கு சொல்வாக்கு எல்லாமே போச்சுதே. செல்வாக்கு வல்வாக்கு எல்லாமே போச்சே. வண்டிய சம காலத்தில் கூட்டமான போறது. இறைவா, கடவுளே, என் தந்தையாக வழங்கும் திருதராட்சித மகிமனுக்கோ, என் தாயாக வழங்கும் காந்தாரி அம்மனுக்கோ சரியாக நாங்கள் பிறந்தது ஒரு நூறு பேர். அப்படி நூறு பேர்கள் நாங்கள் பிறந்த இறைவா, இந்த நாடு என்று சொல்லக்கூடிய அத்திமாபுரி என்று சொல்லக்கூடிய அஸ்தினாபுரத்தை நூறு பேர்கள் நானே முதல் பிறந்தவர் என்று சொல்லி நான் சிறப்பாக இந்த வணங்காமுடியை தரித்துக் கொண்டு நான் சிறப்பாக நான் ஆண்டு கொண்டிருந்தேனே. எத்தனை காலம் ஆண்ட போதில் ஒரு நாளைக்கு மரணம் என்று எனக்கு தெரியாமல் போய்விட்டது. இந்த உலகை எல்லாம் நான் ஒருவனே ஆளணும், வேற யாருமே இந்த உலகத்தை ஆளக்கூடாது ஆளக்கூடாது என்று மனதிலே நான் நினைத்தேனே. நான் ஒருத்தரே இந்த நாட்டை ஆளிருக்கூடாதா? நான் ஒருவனே இந்த நாட்டை ஆண்டிருக்க கூடாத இறைவா, எனக்கு இவ்வளவு நேரம் இந்த நிலைமை கொடுத்துட்டியே. நான் ஒருவனே ஆள வேண்டும் ஆள வேண்டும் என்று மனதிலே நினைச்சேனே. நான் ஆளாமல் போக எனக்கு நேர்ந்து விட்டதே கடவுளே. நான் எப்படி ஆளுவேன்? நான் ஆள வேண்டும் ஆள வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருந்தேனே கடவுளே. நான் சந்திரா குலத்தில் நான் வந்தேன். ஐயோ, ஐயோ, ஐயோ. நான் தார்வியாதன் என்னோய் நந்தின.
ஏய் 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 தூக்கிட்டு போட்டு நாய்.
ஏதோ தூக்கிட்டு போகுது பாரு. நாய் ஏதோ தூக்கின்னு ஓடுது.
அதுவும் சொர்க்கம் சேர்றது டைம் ஆயிடுச்சு.
ஓய், நல்லதா அது.
வயிறு
பாத்தியா, எனக்கு இருக்கிற எண்ணம் தான் அதுக்கு இருக்கிறது, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆ, அப்படி இருக்கங்காட்டி தான் அந்த நாடு ஆளுறது, சும்மா இல்லை. அதுக்கு தான் எண்ணம் அப்படி வைக்கணுன்றது. நானே வாச்சாமே
அது வெள்ளை இருந்துச்சு இல்ல, வெள்ளை தெரியுது.
கிட்ட கிட்ட வாசனுக்கு அப்படிதான்
ஆ.
இல்ல இங்க ஒண்ணு போய் சனம் போய் சேர்ந்துருமா?
குஞ்சிலே வந்துட்டாரப்பா.
ஏய் மாமா அப்பா.
அவலமாகவே நான் கவலை கொண்டேனே, அவலமாகவே நான் கவலை கொண்டேன். புவனியை விட்டு நான் எப்படி பிரிவேன்? இறைவா, கடவுளே, நான் அவ்வளவாக கவலை கொண்டு இந்த பூமி விட்டு நான் எப்படி ஐயா நான் பிரிந்து போகுவேன்? எனக்கு பிரிய நேரம் வந்து விட்டது. அனைத்து பேர்களை விட எனக்கு காலம் வந்து விட்டது ஐயா. நான் கௌரவர் குலத்திலே தோன்றி ராஜாஜி ராஜ ராஜ மார்த்தண்ட ராஜ உத்தண்ட ராஜா கோலாகல நந்தி வட்ட மாலை பூண்டவன் நராதிபன் டெல்லி பாட்சா கடி ஸ்தலாதிபதி. அப்படி என்று நான் பேரும் புகழும் பெற்று இன்று நாளையில் இந்த நிலைமைக்கு நான் ஆளா இருக்கிறேனே. என் விதிவசமா, என் விதி பயணமா இறைவா? நான் ஆள வேண்டும் என்று நினைத்திருந்தேன். நான் ஆள பிறந்தவன் ஐயா, நான் ஆள பிறந்தவன். யாருமே ஆசை வைக்காதங்க கடவுளே, எதிர் மேலுமே ஆசை வைக்காதீங்க, எது மேல ஆசை வைக்காதங்க. நான் எது மேலுமே ஆசையே வைக்கல சாமி. நான் யாரு மேல ஆசை வைக்கல. யாராவது வழியில காசு பணம் போட்டுட்டு போயிட்ட கூடாது, எனது இல்லைன்னு சொல்லிட்டு போயிருவோம் நான் வீட்டுக்கு.
ஆமா ஆமா உண்மைதாங்க.
அந்த காசையெல்லாம் தொட்டி எடுக்கவே மாட்டோம்.
அந்த ஏதோ ஒரு ஐம்பது ரூபா கீழே இருக்குது,
ஓய் எதா
இது ஐம்பது ரூபா கீழே இருக்குது, ஊதி போய் தெரியுது.
இல்லை யாருக்காவது எடுத்து கொடுத்துடலாம் மேனு தான் அந்த பழக்கமா இல்லை சாமி நம்ம கிட்டலாம்.
ஆ சரி சரி சரி.
அதனால இப்ப ஏற்பட்டு எண்ணம் கொண்டவனா ஐயா நான் ஆளவே. நான் வரும்போது மியூசிக் கூட கொடுக்குறாங்க அம்மா. அப்படி நான் பிறந்திரு மறுபடியா இறைவா, நான் மனதிலே நினைத்தது அந்த தர்மா புத்திரான் ஒரே ஐயோ கடவுளே, ஒரு மாறாட்டம் இல்லையே என் தெய்வமே.
அந்த தர்ம புத்திரே
நான் சாதித்ததெல்லாம் இப்போ இறைவா, அந்த தருமனுக்கே ஜெயமாய் ஆற்றுதே.
அந்த
இறைவா, சல்லாசம் உல்லாசம் எல்லாமே போச்சுதே. உல்லாசம் உல்லாசம் எல்லாமே போச்சுதே. சல்லாசம் உல்லாசம் எல்லாமே போச்சுதே. நின்றபடி யாருமே பக்கம் வர போறதில்லை. கடவுளே, இறைவா, கடவுளே, நான் எப்படி இருந்தேன் இறைவா? ராஜ சிம்மாசனத்தில் நான் அமர்ந்து கொண்டு நான் வணங்காமுடிய தெரிந்து கொண்டு முப்பத்தி ஏழு தலைமுறையை கண்டு சந்திரன் முதல் சந்தன மகராஜன் வரை இந்த முடியை யாருக்குமே கொடுக்க கூடாது, இந்த முடியை யாருக்குமே தரக்கூடாது என்று சொல்லி மனதிலே நினைத்து நான் ஆள வேண்டும் ஆள வேண்டும் என்று சொல்லி தர்மனுக்கு சூட்டும்படி என முடியை எனக்கு சூட்டிக் கொண்டேன். என் வாழ்வே நான் இப்பேற்பட்ட நிலைமைக்கு நான் ஆளாயிருக்கிறேனே. பேர்பட்டு குருகுலத்திலே நான் பிறந்து சந்திர குலத்திலே பிறந்து ஏன் நிலைமைக்கு நான் ஆளாக இருக்க இறைவா, நிலைமைக்கு நான் ஆளாக இருக்கிறேனே. இந்த உலகம் எல்லாம் நானே அங்கால நான் எண்ணம் கொண்டேனே. இறைவா, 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 ஐயா ஒரு ஐயா எந்த உள்ளோ நான் என்ன செய்யுவே? ஐயோ ஐயோ, கடவுளே கடவுளே, இந்த உலகம் எல்லாம் நானே அங்கால நான் எண்ணம் கொண்டேனே. ஐயோ ஐயோ ஐயோ, ஐயா உருகுதையா எத்தனுள்ளாய், நான் என்ன செய்யுவேன்? கடவுளே, இந்த உலகம் என்று சொல்லும்படியான ஐம்பத்தாறு தேசத்தையும் அவனி புவனி ஐம்பத்தாறு தேசத்தையும் நான் ஒருவனே ஆள வேண்டும் ஆள வேண்டும் என்று சொல்லி மனதிலே நினைத்து நான் நினைத்தது குற்றமா? நான் மனதிலே நினைத்ததில் குற்றமா இறைவா? ஒரு மனிதனா பிறந்தால் எல்லாரும் வைக்கிற மாதிரி தான் நானும் ஒரு திரும்பி ஆசை வச்சேன். என்னுடைய ஆசை என்ன தெரியுமா? இந்த மண்ணை எல்லாம் நானே அங்கால நான் என்ன பண்ணியானே? ஐயோ ஐயோ ஐயோ, என்னை மதிய பஞ்ச பாண்டவர்கள் மாறவில்லையே தெய்வமே. இறைவா, இந்த மண்ணை எல்லாம் ஆள வேண்டும், இந்த மண்ணை நான் ஒருவனை ஆள வேண்டும், பஞ்ச பணாதி பசங்கள் மாளணும் அப்படி என்று சொல்லி அந்த பஞ்ச பாண்டவர்கள் நாடாள கூடாது, நானே ஆள வேண்டும், நானே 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 நானே. உலகத்தில் யார் ஒருவன் நான் நான் என்று சொல்கிறானோ அவர்களுக்கெல்லாம் இப்பேற்பட்ட நிலைமையாகும் என்று சத்தியமா சொல்ற. எல்லாரும் இங்கதான் இருக்கிறீங்க. நான் எப்படி செய்யல அதே மாதிரி நீங்க செய்யுங்க, அப்பதான் நாட்டில் நல்லா வாழ முடியும். நான் எப்படி
இப்படி பண்ண சொன்னாதான் தெரியும் அக்கா எவ்வளோ.
அப்படி அந்த அம்மா அப்படின்ற நேரத்துக்கு எங்க சினாமா ஆ எங்க மாமன் போட்ட எங்க சினாமா பாரு என்ன சொல்லலாம் அப்படின்ற நேரத்துக்கு
ஏய், மாமூல எப்படி சினிமாகா?
உண்மையா மாமன் போடுற சினாமா தானே?
இப்போ கணக்கு தெரியாது உங்களுக்கு. நாங்கெல்லாம் இப்படி அப்படிதான் பழகிறது. மருத்துவக்கா.
ஹலோ.
அதனால இந்த மண்ணை ஆள வேண்டும்.
ம்
நல்லா
இப்போ வந்தார்.
இந்த மண் மீதில் ஆசை வைத்தேன். அழகா இருந்தா பாஞ்சாலி, ஐவருக்கு பாஞ்சாலி மனைவியா இருந்தா அந்த பாஞ்சாலி மேல வச்சாமா நான் ஞாபகம். கொஞ்சம் பாக்குறதுக்கு கொஞ்சம் சிவப்பா கலரா இருந்தா அந்த பாஞ்சாலி மேல கோவிந்தா நாராயணா வைகுண்ட வாசா, அந்த பாஞ்சாலி அம்மா மேல ஆசை வச்சேன். எங்கேயோ போனா போதுன்னு விட்டு கொடுத்துட கூடாது. அஞ்சு பேரும் எங்கேயோ துரியோதன ஆசைப்பட்டுன்னு போறோம் பாவன், அவனையே கட்டிக்கிட்டு விட்டு கூடாதேம்மா. ஏன்டா என் வீட்டுக்கார மேல ஆசை வைக்கிறேன்னு சொல்லி எகிரு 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 என்னவே அடிக்கிறாங்க அம்மா, என்னவே. ஆனா அப்பு கூட ஆசை வைக்கிறது விடலையா, அப்பு கூட வேணாம். பாஞ்சாலி மேல ஆசை வைக்கிறதுல விடுவே இல்லை. ஆனா டெய்லியும் சொல்லிக்கிறது தான், பாஞ்சாலி நல்லா இருக்கிறா பாஞ்சாலி நல்லா இருக்கிறான்னு சொல்லிட்டு பொண்டாட்டி எத்தனை நாள் பார்த்து நிக்கிற சொல்லு பார்க்கலாம். ஒருத்தன் டெய்லியும் பார்த்து பார்த்து போர் அடிச்சு போச்சுன்னு அந்த பாஞ்சாலியை பார்த்தது தவிர அப்பேற்பட்ட நாட்டிலே உலகத்திலே நான் இறைவா இந்த கபடியெல்லாம் நானே அங்கால நான் என்ன கொண்டேனே. தெய்வா, இது அப்படி எல்லாம் வேண்டும். அனைத்து நாடு நகரமான சேனை என்று சொல்ல முடியாது. ஐம்பத்தி ஆறாயிரம் நாடு. இந்த ஐம்பத்தி ஆறு நாட்டிலே அறுபதனாயிரம் வீதி, அறுபதாயிரம் வீதியிலே பாண்டவர்கள் சிறப்பாக எப்படியாவது கொல்ல வேண்டும் கொல்ல வேண்டும் என்று சொல்லி நான் மனதிலே நினைத்து பாண்டவர்கள் காட்டிலே பிறந்தவர்கள். எங்கடா நாடு கேட்கறதுக்கு பாருங்க நீங்க. யாரா போடு சொத்து, யாரா போடு சொத்து நாடு கேட்கறதுக்கு வருகிறார்? எப்படி உங்களுக்கு நாடு கொடுப்பது? ஐ சிறப்பாக எங்களுக்கு நாடு கோடு நாடு கோடு நாடு கோடு நாடு கோடுன்னு சொன்னா எங்க அப்பா எங்க சித்தாப்பா மூணு பேரு. திருதுராட்சத மன்னன் ஒன்று, பாண்டு சக்கரவர்த்தி ஒன்று, விதுர பெருமான் ஒன்று.
இதுல பாண்டு மகாராஜனுக்கு யாராவது ஒருத்தர் பிறந்திருக்கிறீங்களா? உங்களுக்கு நாடு கொடுக்குறான். யாராவது எவன் வந்தாலும் சரி, நான் யமதர்மன் அருளால் பிறந்தேன், வாயு தேவன் அருளால் பிறந்தேன், அஸ்வினி தேவன் அருளால் பிறந்தவன் சொல்றாங்களே தவிர எவனாவது பாண்டியன் அருளால் பிறந்தவன் ஒருத்தனாவது சொல்றானா? ஏன்டா நான் நாடு கொடுக்கணும்? எங்கடா வந்து நாடு? போய் ஒப்பனே கேள்றான் நாடு, நீ போய் யமதர்மனை கேளு, வாயு தேவனை கேளு, அஸ்வினி தேவனை கேளு, இந்திரனை கேளு. என்ன ஏன்டா நாடு கேட்கிற? நான் சொக்கட்டமா எங்க அப்படிக்கே பிறந்தவன் நான். அதனால இப்படி பிறந்து போதிலோ அவர்களை எப்படியாவது கொல்ல வேண்டும் கொல்ல வேண்டும் என்று சொல்லி மனதிலே நான் என்ன நல்லது செய்தேன் தெரியுமா? இறைவா, சடகோட போல அமைத்த ஒரு அரக்கு மாளிகை நெருப்பிட்டு கொளுத்த பார்த்தேன் இந்த துரியாராஜனும். சரகோட போல அமைத்த நெருப்பிட்டு கொளுத்த பார்த்தேன் இந்த துரியாராஜானோ. இறைவா, கடவுளே, பாண்டவர்கள் எப்படியாவது கொல்ல வேண்டும் என்று சொல்லி வாரணாவாசம் அருகாமையிலே நெருப்புக்கு ஒரு உருவ பொருள்களை சேகரித்து ஏய் வெடியுப்பு கழிவறது கந்தகம் உங்கள் பெட்ரோல் மண்ணெண்ணெய் சொல்லும்படியானை இரவு பேசி முடிச்சிருட்டோம்.
யாருப்பா?
மச்சான் பாக்கியா?
ஐயா இல்ல, ஏதோ பேச எங்கேயோ கடிக்கிற மாதிரி இருக்குதா? ஓ, கடை எங்கேயோ இருக்கிற மாதிரி இருக்குதா?
ஓய், எங்க எங்க
ஆ பேசுற ஓ பேசு பேசு பேசு.
அடிகளுக்கு
ராதாரமண கோவிந்தாண்ட வரைக்கும் பேசுக. அதனால நம்ம சாரா எடுத்து குடுற குட்டி அக்கா கேட்கறதுல வர்ற. அதனால அப்படி இருந்து நம்ம எதுல விட்டானா பையா ஐயோ ஐயோ இருக்கிறானா போயிட்டானா
ஆ போயிட்டான்.
ஏன் தமிழ் டீ மானான்ட்டான்?
தொழுக்கு போயிருக்கிறான்.
போய்
தமிழ் டீ மானான்ட்டான்.
வாசல் சொர்க்க வாசல் திறக்கும் போது டீ யாரும் குடிக்குவாங்களா? ஏதோ நீங்க தான் குடிக்கிறது இல்லைன்னா எனக்கு ஒரு டீ குடிங்கம்மா.
கஞ்சிந்தா குடும்பம் குடிச்சிக்கிறேன்.
அப்படியே.
அம்மா பாருங்க, இவங்களுக்கெல்லாம் டீ கொடுங்க, குடிக்கிட்டோம். டீ குடிக்க சாமி.
காலையில் நிற்கிற அந்த மாதிரி குடும்பம் ரொம்ப கஷ்டம்.
அதனால நெருப்புக்கு உருப்படமான பொருள்களை அனைத்துமே நான் சேகரித்தேன். எப்படியாவது இவர் பஞ்ச பணாதி பசங்களை எப்படியாவது கொல்லணும், இவர்களை எப்படியாவது சாகடிக்க வேண்டும் என்று சொல்லி மனதிலே நினைத்து புரோசன் என்று சொல்லக்கூடிய மந்திரியை விட்டு இவர்களை எப்படியாவது கொல்ல செய்யணும் என்று சொல்லி, நாய் பாண்டவர்கள் எப்படியாவது உள்ளே இருக்கும் தருணத்திலே அவர்களுக்கு தீ வைத்தது ஆனால் பாதி நாடு உனக்கே அப்படி என்று சொல்லி கோடி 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 கோடியாக அனைத்துமே சேகரித்தேன். போரா எனக்கு கோடிதான் போச்சம்மா. பல கோடிக்கணக்கான செலவு செய்து அனைத்துமே போய்விட்டது இறைவா. அனைத்துமே போனாலும் சரியே, இவர்களை எப்படியாவது விடக்கூடாது விடக்கூடாது என்று சொல்லி நான் மனதிலே நினைத்து நான் என்ன செய்தேன் தெரியுமா? இவர்கள் எப்படியாவது மாண்டு விட்டார்கள், மாண்டவர் இதற்கு மேல் பிழைக்க மாட்டார், மாண்டவர்கள் மாண்டு விட்டார் என்று சொல்லி அதற்கென்று ஒரு திருவிழா ஏற்படுத்தி சிறும் சிறப்பாக இருந்தேன் ஐயா. இந்த நாட்டை ஆள வேண்டும் ஆள வேண்டும் என்று சொல்லி மனதிலே நினைத்து நான் இருந்தது குத்தம்மா. பாண்டவர்கள் இல்லை, மாண்டு விட்டார்கள் மாண்டு விட்டார்கள் என்று சொல்லி நான் மனதிலே நினைத்துக் கொண்டிருக்கும் போது பாண்டவர் இருக்கிறார்கள் என்று சொல்லி எனக்கு எப்ப தெரிஞ்சது தெரியுமா? பாண்டவர் உயிரோடு தான் இருக்கிறார்கள், பாண்டு உயிரோடு தான் இருக்கிறார்கள் என்று சொல்லி எனக்கு சிறப்பாக தெரியாதே போச்சு கடவுளே. அவங்க என்னைக்கு பாண்டு உயிரோடு இருக்கிறார்கள் என்று தெரிந்தோ அன்னைக்கு வந்து எனக்கு பாதி உயிர் அம்மா. அந்த பாண்டவர் சாக கூடாதா? அந்த பஞ்ச பரதேசி பசங்க சாக கூடாதா? அந்த ஒருத்தர் ஒவ்வொருத்தருக்கு பிறந்த தருதல் பசங்க சாக கூடாதா?
அவங்க சாகலையே சாகலையே சாகலையேன்னு சொல்லி நானே சாக காரணம் போய் போச்சம்மா. ஒருவனை சாகணும் ஒருவனை கொல்லணும் கொல்லணும் ஆசை வச்சிருந்த இந்த பாண்டவர்கள் தப்பித்துக் கொண்டு நேராக இடும்பாவனம் வந்து இடும்பனை கொன்று இடும்பிய மனம் செய்திருக்கு, பீமனுக்கு மனம் செய்துவிட்டு அங்கிருந்து நேராக சாலி கோத்திரிக்கா வனத்திலே வந்து அங்கிருந்து முன்னூத்தி மாதம் சென்று பகாசுரனை கொண்டிருக்கிறான். எங்களுக்கு தெரியல.